உலக தமிழர்களுக்கு வணக்கம். கோவையினுடைய மாண்பை கெடுக்கக்கூடிய விதமாக கடந்த ஞாயிறு அன்று கல்லூரி மாணவி தன்னுடைய சக ஆண் தோழருடன் காரிலே பேசிக்கொண்டிருந்த அந்த தருணத்தை இந்த குடிகாரர்கள், போதை ஆசாமிகள், கொலை கொள்ளைகளை செய்யக்கூடிய இந்த மூவரும் அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு காரிலே இருந்தவர்களை அடித்து நொறுக்கி அந்த பெண்ணை இழுத்துச் சென்று 3-4 மணி நேரம் மூவரும் சேர்ந்து கூட்டுப்பாலியல் பலாத்காரம் செய்து பெரும் துயரத்தை கொடுத்திருப்பது தமிழக மக்களுடைய அத்தனை பேர் நெஞ்சத்திலும் காயத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிகழ்வாக இது இருக்கிறது. இதற்கு முழுமுதற் காரணமாக இருப்பது சட்டவிரோதமாகவும் சட்டப்பூர்வமாகவும் ஆங்காங்கே விற்கப்படக்கூடிய இந்த மதுபானங்கள். அந்த இடத்தில் நொறுக்கியது மட்டுமல்லாமல் தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய அத்தனை இடத்திலும் இருக்கக்கூடிய எல்லா டாஸ்மார்க்குகளையும் மதுபான ஆலைகளையும் நொறுக்க வேண்டியது தமிழர்களுடைய கடமையாக இருக்கிறது. அதை நாம் எப்பொழுது உணரப்போகிறோமோ இந்த ஆளும் வர்க்கம் ஒருபோதும் அதை செய்யாது. போதை இல்லாத மாநிலமாக தமிழ் நிலத்தை மாற்ற வேண்டியது அவசியம். போதை ஆசாமிகளை அமைச்சர்களாகவும் தன்னுடைய கட்சியினுடைய எல்லா பொறுப்புகளிலும் வைத்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் கோவையில் இளம்பெண்ணுக்கு நிகழ்ந்த துயரம் மனிதத்தன்மையற்றது. இத்தகைய கொடூர குற்றச் செயல்களை கண்டிக்க எந்த கொடுஞ்சொல்லும் போதாது என்று முதலில் கூறியதாக போட்டிருக்கிறார்கள். இவர்களுடைய ஆட்சியினுடைய அவலம்தான் இது எல்லாம். இது மட்டுமல்ல, இதே நிலைதான் அதிமுகவினுடைய ஆட்சியிலும் பொள்ளாச்சியில் நடந்தது. இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க வேண்டுமென்றால் நம்மை நாமே பார்த்து கொள்ள வேண்டிய அவசியத்தில் மாணவர்களும் மாணவிகளும் இருக்கிறார்கள் என்பது ஒரு புறம், சட்டவிரோதமாக இருக்கக்கூடிய இடங்கள், அதுவும் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் டெர்மினஸ் கோவை பின்புறத்திலே இப்படி ஓர் இடம் இருக்கிறது. அதை பராமரிப்பதற்கோ அல்லது அங்கே சில கண்காணிப்பு கேமராக்களை வைப்பதற்கு கூட திராணியற்ற அரசாக இந்த அரசு இருக்கிறது என்பது வெட்கக்கேடானது. இனியும் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்றால் வெறும் அவர்களை முட்டியிலே சுட்டு பிடித்தது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு உரிய தண்டனையை பெற்றுத்தர வேண்டும். சட்டங்கள் கடுமையாக்கப்படும் போதும் அதுபோல மதுபானத்தை ஒரு சொட்டு மதுவும் இல்லாத மாநிலமாக மாற்றுவோம் என்று வெக்கமே இல்லாமல் தானே ஓட்டு கேட்டு வாக்கு அரியணை ஏறி 4.5 ஆண்டு முடிந்து ஆட்சியை முடிந்து இறங்கப் போகிறீர்களா துப்புக்கட்ட நாதாரிகளே என்றெல்லாம் நமக்கு திட்ட தோன்றுகிறது. தமிழ்நாடு எங்கும் நாம் தமிழர் கட்சி ஒன்றிணைந்து இந்த மது விற்கக்கூடிய கூடங்களையும் மது பாட்டில்களையும் அடித்து நொறுக்க வேண்டியது நம்முடைய தலையாய கடமையாக இருக்கிறது. அதை முன்னெடுக்க வேண்டும். இதற்கு வரக்கூடிய விளைவுகளை நாம் சந்தித்துதான் ஆக வேண்டும். நன்றி, வணக்கம்.